ஒன்று. பூமிலிங்கம், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை பூமி. அந்த பூமி தத்துவத்தை குறிக்கிற சிவன் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர். இங்க இருக்கிற லிங்கம் மண்ணால உருவானது. அம்மன் காவேரி நதிநீரால் வழிபட்டதாக புராணம் சொல்றது. இந்த தலத்துல வேண்டினா வாழ்க்கை நிலை பெறும், தொழில் முன்னேறும், குடும்ப அமைதி கிடைக்கும். இரண்டு. நீர்லிங்கம், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில். இந்த கோவிலோட அதிசயம் என்ன தெரியுமா? எப்ப பார்த்தாலும் லிங்கத்துக்கு கீழே நீர் ஓடிக்கிட்டே இருக்கும். இது நீர் தத்துவம். மனசு குழப்பம், மன வேதனை, குடும்ப பிரச்சனை இருந்தா இந்த தலத்துல வழிபட்டா மன அமைதி, உணர்ச்சி சமநிலை, தீராத கவலைகள் தீரும். மூன்று. அக்னிலிங்கம், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் எல்லை காட்ட சிவன் அக்னி ஜோதியா தோன்றிய இடம் திருவண்ணாமலை. இது வாழ்க்கையில இருக்கிற கர்மா தீயை சுட்டெரிக்கும் தலம். இங்க கிரிவலம் போனா பழைய பாவங்கள் குறையும், வாழ்க்கை தடை நீங்கும், ஆன்மீக விழிப்பு வரும். நான்கு. காற்று லிங்கம், ஸ்ரீ காளஹஸ்தி கோவில். லிங்கத்துக்கு முன்னாடி வைத்த தீபம் காற்றால தொடர்ந்து அசையும். அதனால இத வாயு லிங்கம்னு சொல்லுவாங்க. ராகு கேது கோஷம், திருமணத் தடை, வேலை தடங்கல் இருந்தா இந்த கோவில் வழிபாடு மிக சக்தி வாய்ந்தது. ஐந்து. ஆகாயலிங்கம், சிதம்பரம் நடராஜர் கோவில். இங்க லிங்கமே இல்ல, ஆனா ஆகாயமே சிவன். சிதம்பர ரகசியம்னு சொல்லப்படுற அந்த திரை பின்னாடி வெறும் வெற்றிடம். அதுதான் பரம்பொருள். இது ஞானத்தலம். இந்த ஐந்து தலங்களும் சேர்ந்துதான் மனித வாழ்க்கையின் முழு சமநிலை. பூமி நிலைத்தன்மை, நீர் உணர்ச்சி, அக்னி மாற்றம், வாயு இயக்கம், ஆகாயம் ஞானம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நம சிவாய கமெண்ட்ல எழுதுங்க.